குஜிலியம்பாறை அருகே தெருநாய்கள் கடித்து குதறியதில் ஒன்பது ஆடுகள் பலி. தெருநாய்களை பிடிக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமாறு விவசாயிகள் கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகே உள்ள ஆர் வெள்ளோடு பொன்னம்பட்டியை சேர்ந்த விவசாயி எல்லப்பன். இவர் தனது தோட்டத்தில் பட்டி அமைத்து நாற்பது செம்மறி ஆடுகளை வளர்த்து வந்தார். எல்லப்பன் நேற்று இரவு ஆர் வெள்ளோட்டில் நடந்த கோவில் திருவிழாவிற்கு சென்று விட்டார். அப்போது பட்டிக்குள் புகுந்த தெருநாய்கள் ஆடுகளை கடித்து குதறின. இதில் ஒன்பது ஆடுகள் இறந்தன. பதினோரு ஆடுகள் படுகாயமடைந்தன. மீண்டும் தோட்டத்திற்கு வந்த எல்லப்பன் ஆடுகள் இறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அதனைத் தொடர்ந்து இறந்த ஆடுகளை அதே பகுதியில் ஜேசிபி எந்திரம் கொண்டு குழி தோண்டி புதைத்தனர். ஆர் வெள்ளோடு ஊராட்சி பகுதியில் தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்ப்போர் பெரும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் தெருநாய்களை பிடித்து அகற்ற நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் உயிரிழந்த ஆடுகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எல்லப்பனுங்க. நான் திண்டுக்கல் மாவட்டம் ஆர்வலோடு கிராமம்ங்க. நம்ம வா பாலகிருஷ்ணபுரம்ங்க. இங்கே நம்ம தோட்டம் இருக்கிறது. பட்டியில் நைட்டு வந்து ரெண்டு மணிக்கு நாய் பூந்துருச்சுங்க. ஒரு மூணு நாய் பூந்து ஒரு ஒம்பது உருப்படி செத்து போச்சுங்க, கொன்றுச்சு. பாக்கி வந்து பதினோரு உருப்படி வந்து ரொம்ப சீரியஸாக இருக்குதுங்க. மொத்தம் நாற்பது முப்பத்தி எட்டு உருப்படிங்க. இருபது போச்சு, பதினெட்டு உருப்படி நல்லா இருக்குதுங்க. பாக்கி வந்து போனது வந்து ஒம்பது உருப்படி செத்தே போச்சுங்க. அவ்வளோதான் சீரியஸாக இருக்குதுங்க. ஒரு பதினோரு உருப்படி.
இது மாதிரி அடிக்கடி நடக்குதுங்களா இந்த பக்கம்?
இல்லை, அடிக்கடி நடக்குதுங்க. இப்போ மேக்க இப்போ ஒரு கிலோமீட்டர் அந்த பக்கம் வந்து ஒரு ரெண்டு குட்டி பிடிச்சிருச்சுங்க. மேய்ச்சக்காட்டில் வந்து சாதாரணமாக பூந்து போய் பிடிச்சிக்கிட்டு இருந்ததுங்க. இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம நைட்டு பட்டியிலே பூந்துருச்சுங்க. மூணு நாய் பட்டி தாண்டி பூந்துருக்குதுங்க.
இது சம்மந்த இது சம்மந்தமாக யார்கிட்ட சொல்லியிருக்கீங்களா?
பறிச்செல்லாம் போகலிங்க. இப்போ இன்றைக்கி வந்து விவோ எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்கங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருக்காங்க. விவோ வந்துருந்தார்.
கால்நடை டாக்டர் வந்திருக்காரு.
டாக்டர் கால்நடைத்துறையிலேருந்து வந்து கொஞ்சம் எல்லாம் பார்த்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணிட்டு போயிருக்காங்கங்க. அவ்வளோதான் நடந்திருக்குதுங்க.